நெருங்கி வந்து பேசி பழக ஆசை ஆசைதான், இதய துடிப்பில் உன் பெயரின் ஓசை ஓசைதான்.
ஓ நெஞ்சமே உயிரே தஞ்சமே, உன் பார்வைதான் படநோய் கொஞ்சமே. நெருங்கி வந்து பழகி பேச ஆசை ஆசைதான், இதய துடிப்பில் உன் பெயரின் ஓசை ஓசைதான். ஓ நெஞ்சமே உயிரிலே உன் பெயரை எழுதினேன், அருகிலே வந்துவிட துடிக்கிறேன். வாசல் திறந்து பாடவா. ஓ நெஞ்சமே உயிரே தஞ்சமே, உன் பார்வைதான் படநோய் கொஞ்சமே.
அப்பா,
அரண்மனைக்கு போயிட்டு மகாராணி கிட்ட பால் கொடுத்துட்டு வாடானா
எதுக்கு அழுதுங்கன்னு வர?
அரண்மனைக்கு சென்றேன், மகாராணியை சந்தித்தேன். பாலை கொடுக்கின்ற போது பாலை கைத்தவரை கீழே விட்டு விட்டேனப்பா.
பால் போனா போது, எவ்வளவு பால் தவறி போச்சோ அந்த பாலை நாளைக்கு நம்ம சேர்த்து கொடுத்தா போதும். நீ ஏன் கண் கலங்குற?
மகாராணியோ அவர்கள் பெற்றெடுத்த 21 ஆண்டுகளுக்கு முன்பு அவர்கள் பெற்றெடுத்த மகனை கைத்தவறி விட்டு விட்டார்களாம். அவருடைய முகத்தோற்றமும் என்னுடைய முகத்தோற்றமும் ஒரே மாதிரி இருந்தபடியால் மகனை என்று அழைக்கலாமா என்று கேட்டார்கள்.
ஆஹா, வச்சாம்பார் ராப்பு.
ஒரு முறை இல்ல, ஓராயிரம் முறை நீங்கள் என்னை மகனை என்று அழைக்கலாம் மகாராணி என்று.
உன்னை பத்து நாங்க இருக்கும்போது யாரு உன்னை போய் அவங்க அம்மானு கூப்பிட்டு வந்து
என்னையும் அறியாமல் ஒரு தாய்ப்பாசம் வந்து விட்டதப்பா.
பாத்திரத்தை அங்கிட்ட கூட விடாத.
அப்பா,
தர்றா பஞ்சு ஓட்டுறாத.
எழுதுகோலை பிடிக்கின்ற கரத்தால் ஆடு மேய்க்கும் கோலை என்னால் பிடிக்க முடியாதுப்பா.
ஏய், நீ ஆடுதான் மேய்க்கணும். இருக்கிற புக்கெல்லாம் வாரி கையில போடு போ. ஏய், இந்த பையன்கிட்ட பாலை குத்தாஞ்சா சும்மாக்கிற சுனாமி அள்ளி தூக்கி அந்த மேல போடுது.
இந்த பாலை நானே கொண்டு போறேன், சந்திக்கிற மகாராணியே.
அம்மா மகாராணி,
நாலு தினம் மறக்காமல் பசுமால் எடுத்து வருகிறேன் மகாராணி என்று சொல்லிவிட்டு சென்ற கண்ணன் இதுவரை காணவில்லை. சரி, பால் கொண்டு வரட்டும், பார்க்கலாம்.
ஓ, இதுதான் அரண்மனையா? எவ்வளவு ஒரு ஜோதிமடமாக இருக்கிறது. சரி, உள்ளே சென்று அழைத்து பார்க்கலாம். அம்மா யாருமா வீட்டிலே? அம்மா மகாராணி.
யார் அது?
அம்மா நான் பால்கார வந்திருக்கிறேம்மா.
ஐயா நான் அங்க இருக்க ஐயா.
அம்மா நான் அங்க இருக்கிறேம்மா.
ஐயா ஐயா பெரியவரே, நில்லுங்க ஐயா, நில்லுங்க.
ஒண்ணு நீ சாவல உயிரை வைக்கிற நீ
உங்களை வாயா 21 வருஷமா தேடிக்கிட்டு இருக்கேன்.
உன் மகன் உயிரை
என் மகன் எங்கயா? என் மகன் எங்க?
உன் மகன் ஆடு மேய்க்கிறோம்
என் மகன் ஆடா மேய்க்கிறா.
இல்ல மிலிட்டரியில ட்ரில் மாஸ்டர் ஆகுறோம்.
ஐயா 10 மாதம் சுமந்து பெத்தெடுத்த தாய் நான் தவியா தவிக்கிறேன், துடியா துடிக்கிறேன். மகனை பார்க்கணும். என் மகனை என்கிட்ட ஒப்படைச்சிருங்க ஐயா.
ஒப்படைக்க முடியாத அந்த பையன் எனக்கு தான் சொந்தம்.
2 10 திங்கள் தோன்ற ஈரெடுத்த தாய் நான் கேட்கிறேன், என் மகன் எனக்கு தாயா சொந்தம்?
ஏமா நீ பெத்து போட்ட நான் வளர்த்து போட்டேன் போமா.
பெத்தவனுக்கு உரிமை வளர்த்தது எப்படி உரிமையாகும்?
நான் 21 வருஷமா வளர்த்து ஆள் ஆக்கியிருக்கிறேன்.
அந்த பையன் எனக்கு தான் சொந்தம்.
ஐயா பெரியவரே, நான் பெத்தவ கேட்கிறேன், நீ வளர்த்தன்னு சொல்ற. பெத்தவளுக்கு உரிமையா வளர்த்தவனுக்கு உரிமையானு நீ படிக்க வச்சு பட்டமரம் செய்திருக்குன்னு சொல்றிய உன் மகன், அவனை கூப்பிடு, அவனே தீர்ப்பு சொல்லட்டுயா.
டேய் கண்ணா,
அப்பா ஆடு மேய்க்க சொல்லிட்டு என்ன ஏன்பா கூப்பிட்டீங்க?
கண்ணா, ஒரு சின்ன பிரச்சனை, அந்த பிரச்சனையை நீ தான் தீர்த்து வைக்கணும்.
அப்பா உன் பிரச்சனையை சொல்ல நான் தீர்த்துடுறேன்.
கண்ணா, தீர்ப்பு ஒழுங்கா சொல்லணும்.
அப்பா
என்ன
காலேஜில் நான் எத்தனை பஞ்சாயத்து பண்ணிக்கிறேன் தெரியுமா? நான்
அதான் இந்த பஞ்சாயத்து ஒழுங்கா பண்ணணும்.
நீதி நேர்மையோடு பண்ணுவோம்பா.
ஒரு ஆடு ஒண்ணு குட்டி போடுது,
ஆடு ஒன்று குட்டி போடுது, இதுதான் பிரச்சனையா?
ஆட்டுக்குட்டி ஆரம்பத்துல போய் சொல்றான் பாருமா இவன்.
ஒரு ஆடு குட்டி போடுது. அந்த ஆட்டுக்குட்டியை வளர்க்க முடியாம ஒருத்தர் கை தவறி விட்டுட்டாங்க. இதை ஒருத்தன் பார்த்தான். அந்த குட்டி எடுத்து போய் பொறுப்பா வளர்த்து பெரிய குட்டி ஆக்கிட்டான். அந்த ஆட்டுக்குட்டி வளர்த்தான அவனுக்கு சொந்தமா, இல்ல கை தவறி விட்டான அவனுக்கு சொந்தமா? நீ சொல்றான்.
கை தவறி விட்டவங்களுக்கு தான்பா சொந்தம்.
என்ன அது எப்படி சொந்தமாயிப்படும்? இப்ப காட்டுல தான் மிருகம் பார்த்து அடிச்சு சாப்பிட்டு இருந்தா நீ கை தவறி விட்டு எப்படி சொந்தமாவும்?
அவங்க கை தவறி இல்லைன்னாக்கா நீ எப்படி அதை பார்த்து எடுத்துன்னு வந்திருப்ப?
அவங்க விட்டது யார் மேல தப்பு?
சரி, அதெல்லாம் போகட்டும்.
ஆ
உனக்கு வந்து ஒரு பெரிய கதையா சொன்னா புரியாது, ஒரு சிறிய விடுகதையா சொல்றேன்.
சொல்லு.
என்ன இது?
எனக்கு சொந்தமான மேல் துண்டு.
இந்த மேல் துண்டா போட்டு இந்த வீதியில போயிட்டே இருக்கீங்க. உங்களையும் அறியாமல் தவறு இந்த மேல் துண்டு கீழே விழுந்து விடுகிறது. உங்களுக்கு பின்னால் ஒரு பெரியவர் வருகின்றார். அடடா, மேல் துண்டு நன்றாக இருக்கிறது என்று சொல்லி அவர் தோள் மேல போட்டுக்கிறாரு. மீண்டும் நினைவுக்கு வந்து அந்த மேல் துண்டை தேடி வரீங்க. அந்த பெரியவர் தோள் மீது இருந்தா என்ன கேட்பீங்க?
நியாயமா கேட்பேன். பெரியவரே, எதுதான் மேல் துண்டு, ஏதோ நான் அவசரத்தில் தவறி விட்டுட்டையா, என் துண்டு கொடுங்க ஐயான்னு கேட்பேன்.
அவர் கொடுக்க மறுத்தா
என் மகனை உத ஊத்து வாங்கி அவனை.
கை தவறி விட்டு அந்த மேல் துண்டு உங்களுக்கு எப்படி சொந்தமோ, கை தவறி விட்டு ஆட்டுக்குட்டி அவங்களுக்கு தான் சொந்தம். இது ஒரு பிரச்சனை, எங்கிட்ட வரீங்க?
ஆஹா,
ஐயா பெரியவரே, ஆட்டுக்குட்டி மூடி மறைச்சு ஏன் இப்படி தீர்ப்பு சொல்ல வைக்கிறீங்க?
ஓஹோ,
எனக்கு பிறந்த மகன் நீ கிடையாது, பெத்தவங்க அது இருக்கு, அந்த உண்மையை சொல்லியா? அதுக்கு என்ன தீர்ப்பு சொல்றான் பாக்கலாம்.
கண்ணா,
அப்பா
இதுவரை நீ
ஆட்டுக்குட்டினை தீர்ப்பு சொன்னியே, அது ஆட்டுக்குட்டி கதைகளடா, உன்னுடைய கதைதான்.
ஏய், யாருடைய கதை? என்னப்பா சொல்றீங்க? ஒண்ணுமே புரியல எனக்கு.
மகனே கண்ணா, இத்தனை வருடமாக சொல்லாத ஒரு உண்மை என்றுதான் நான் உனக்கு சொல்ல போகிறேன்.
பா, என்னப்பா?
கண்ணா, உன்னை பெற்றெடுத்த தாயை தந்தை நாங்கள் கிடையாது.
பா, அப்பா, சின்ன குழியிலிருந்து உங்களை அப்பா அப்பா என்று அழைத்தனலாம். பா,
உண்மைதான் சொல்கிறேன் கண்ணா, உன்னை பெற்றெடுத்த தாய் உயிரோடு இருக்கிறார்கள். உன்னை பெற்றெடுத்த தாய் யார் தெரியுமா?
யார்?
உன்னை பெற்றெடுத்த தாய் இதோ நின்று கொண்டிருக்கும் மகாராணி அப்பா.
அந்த அம்மிட்ட கைகளுக்கு.